இருக்கு திருமணத்துக்கு நிறைய உலகங்கள் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஆலயங்கள் இருக்கு நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஆலயங்கள் ஒரு மூணே மூணு ஆலயங்கள் அந்த ஆலயங்களுக்கு போய் நீங்க சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் கை கூடும் இரு மாற்று ஒன்றும் சந்தேகமே இல்லை கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் கட்டாயம் நடந்தே தீரும் இது இறைவனுடைய தீர்ப்பு அந்த கோயிலோட தீர்ப்பு இந்த மண்ணை மெரிடா உனக்கு திருமணம் உண்டுன்னு அந்த தெய்வீக ஆலயங்கள் சொல்லுது அது எந்த கோயில் அப்படின்னு சொன்னா முதல் கோயில் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகில் திருவிழி மலலை திருவிழி மலலை அந்த ஊருக்கு பேர் சாமின்னு பேர் அந்த சுவாமி பேர் வந்து கல்யாண சுந்தரேஸ்வரர் கல்யாண சுந்தரேஸ்வரர் இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டிங்கன்னா அந்த சாமி பேரே மாப்பிள்ள சாமின்னு பேர் அந்த சாமி வந்து எல்லா கோயிலையும் நீங்கள் சிவலிங்கமாக பார்த்துருப்பீங்க சிவன் கோயில் கோயில் போனால் அம்பாள் இருக்கும் லிங்கமாக இருக்கும் அந்த கோயிலுக்கு போனால் சிவன் பார்வதி ரெண்டுமே உருவமா இருப்பாங்க தாலி கட்டிக்கிட்டு திருமண குளத்துல இருப்பாங்க ஸோ அந்த கோயில போய் நீங்க தரிசனம் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் உண்டு அங்கே போய் திருமண சாந்தி அர்ச்சனைன்னு சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க மாலை கொடுப்பாங்க அதை வாங்கியாந்து வீட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடைபெறும் ஏன்னா அந்த கோயிலுக்கு எந்த ஒரு சிவன் கோயிலையும் விஷ்ணு சக்கரம் வாங்கினது அதாவது சங்கு சக்கரம் அதாவது விஷ்ணுக்கு சங்கு இருக்கு சக்கரம் இல்லை சக்கரம் வாங்கின ஊரு திருவெள்ளி மலை ஸோ விஷ்ணுவே சாமி சரண அடைஞ்ச இடம் அந்த இடம் சக்கரம் வந்து தான் ஒருத்தர் ஜெயிக்கும் அதாவது சங்கு சக்கரம்னா ஒருத்தர் சக்கர தாழ்வார் பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சக்கர தாழ்வார் சன்னதினே ஒன்று இருக்குது அது மாதிரி ஒருத்தர் வாழ்க்கையில் வெற்றி அடையினா திருவிழி மலலை அந்த ஊர் பேர் திருவிழி மலலை விழிநாதர் சுவாமி பேர் விழிநாதர் அந்த ஒரு தமிழ் பேர் மாப்பிள்ளை சுவாமின்னு பேர் நான் இந்த அம்பால நீங்கள் வணங்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு மாலையை கொண்டு அந்த வீட்டில் வச்சிங்கன்னா தொண்ணூறு நாள்லேருந்து நூறு நாளில் உங்களுக்கு திருமணம் முடிந்துவிடும் விடும்